பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே, பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே, பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே, கரை கண்டனுக்கு மூத்தவளே, என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே. மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே வந்திப்பதே. இன்னைக்கு பார்க்கக்கூடிய க்ஷேத்திரமானது அத்தனை பேருடைய மனசுலையும் நிச்சயமா இடம் பெற்றிருக்கும் ஒரு க்ஷேத்திரம். திருக்கடையூர் என்று சொல்லக்கூடிய அபிராமி வீற்றிருக்கக்கூடிய க்ஷேத்திரத்தின் பெருமையையும் அந்த அபிராமியின் காருண்யம் எப்பேற்பட்டதென்பதையும் இன்றைய தினம் ஸ்மரிக்க இருக்கின்றோம். க்ஷேத்திரங்களை எல்லாம் பார்த்து கொண்டு வரும் பொழுது அபிராமியை ஸ்மரிக்கவில்லை என்றால் அதனுடைய பலன்தான் முழுமையாக நமக்கு கிட்டி விடுமா என்ன? அப்படிப்பட்ட அபிராமியானவளுடைய ஒரு மகோன்னதமானதற்கு ஈடு இணையே கிடையாது. எண்ணில்லாத புகழ் பெற்றவள் அபிராமியானவள். சாதாரணமாவே நம்மளே பார்க்கலாம், இந்த தெற்கு பிரதேசங்கள்ல பார்க்கும் பொழுது வீட்டுக்கு ஒருத்தராவது அபிராமி ஸ்ரீதேவி அப்படிங்கிற பேர்ல எல்லாம் இருந்துட்டு இருப்பாங்க. அப்படி அருள்வாமி அபிராமி என்று உருகி உருகி பாடிய அபிராம பட்டருக்கு அவள் எப்படி அனுகிரகம் செய்தாள்? அபிராம பட்டருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தா சுப்பிரமணிய ஐயர் என்று பெயர். திருக்கடையூர், அதாவது பாற்கடலை கடைந்த பொழுது அதில் கிடைத்த அமிர்தமானதை இந்த இடத்துல கொண்டு வந்து வைக்கின்றார்கள். அமிர்தகடேஸ்வரர் என்று அதனால தான் இறைவனுக்கே இங்கு பெயர். மார்க்கண்டேய கஷேத்திரம் இல்லையா, மார்க்கண்டேயருக்கு இந்த இடத்துலதான் காலனை தன் காலால் சிவபெருமான் எட்டி உதைக்கின்றார். அப்படி இவ்வளவு பெருமைகள் கொண்ட இந்த திருக்கடவூருக்கு முக்தாயிப்பாக இருந்த பக்தர் சுப்பிரமணிய ஐயர் என்று சொல்லக்கூடிய அபிராம பட்டர். இந்த சுப்பிரமணிய ஐயர் என்பவர் ஆழ்ந்த பக்தி கொண்டவர் அபிராமி இடத்தில். அவருக்கு உள்ளும் புறமும் அபிராமி மட்டுமே, வேற எதுவுமே அவர் கண்ணுக்கு தெரியாது. அப்போ சிலர் அவரை எப்படி சொல்வார்கள் என்று பார்த்தால் ஞானி என்று சொல்வார்கள். சிலர் எப்படி சொல்வார்கள்னு பார்த்தா பித்தன், பைத்தியம் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருப்பார்களாம். அப்போ ஒரு சமயம் ராஜா சர்ஃபோஜி அந்த பக்கம் வரார். அப்படி வந்த ராஜாவானவர், இப்போ ராஜா வரா அப்படின்னு சொன்னா ஊர்ல இருக்கிற எல்லாரும் உடனே எழுந்து நின்று வணக்கம் சொல்லி மரியாதை எல்லாம் கொடுப்பார்கள். கோவிலுக்குள்ள நுழைஞ்சா கூட ஒருவேளை யாராவது நின்று இருந்தால் கூட வழி விட்டு விலகி உடனே அவர்களுக்கு வணக்கம் சொல்வார்கள். அப்படி இருக்கும் பொழுது ராஜா அவ்வளவு ஆரவாரத்தோடு வந்துட்டு இருக்கார். ஒருத்தரே ஒருத்தர் மட்டும் தேமேன்னு கண்ணை மூடிண்டு உட்காந்துண்டு அபிராமியை ஸ்மரிச்சுண்டு ஒரு ஓரமா இருக்கார். இவர் பார்வை அவர் பேர்ல பட்டது. யார் இவர் அப்படின்னு கேக்குறப்ப சுப்பிரமணிய ஐயர் என்று பெயர். இவர் ஏன் இவர் கண்ணை மூடின்னு இருக்கார், நான் வரேன் அவர் கண்ணுக்கு தெரியலையா அப்படிங்கிறப்ப ஒரு குரூப் என்ன சொல்கின்றார்கள்னு பார்த்தா அவர் மகா ஞானி, அதனால அவர் அப்படி இருக்கார். மற்றொருவர் சொல்கின்றார்கள் இல்ல இல்ல அது ஏதோ துர்தேவதை எல்லாம் பண்ணக்கூடியவர் அப்படின்னு. இன்னொரு சில பேர் ஐச்சோ அது சரியான பித்தன் அப்படின்னு இன்னும் சில பேர் அவர் இப்படி சொல்றா. நீச்சமாக சிலர் சொல்கின்றார்கள், உயர்வாக சிலர் சொல்கின்றார்கள். இப்ப இவர் எப்பேற்பட்டவர் என்பதை நாமே தெரிந்து கொண்டு விடலாம் என்பது இந்த ராஜாவுக்கு தோன்றியது. நேரா போனார். அவர் கண்ணை மூடிண்டு உள்ள அபிராமியை தரிசனம் பண்ணிட்டு அபிராமி அபிராமி அபிராமின்னு அவர் பாட்டுல கண்ணை மூடின்னு இருக்கார். இவர் நேரா போய் இன்னைக்கு என்ன திதின்னு கேட்டார். அன்றைய தினம் அமாவாசை. ஆனா இவர் போய் என்ன திதின்னு கேட்ட உடனேவே அவர் உள்ளுக்குள்ள அபிராமியினுடைய ஒரு பிரகாசத்தை தரிசனம் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா, அதனால பௌர்ணமின்னு சொல்லிவிட்டாராம். உடனே ஒழுங்காக சொல்லுங்கள், இன்று அமாவாசையா பௌர்ணமியா? பௌர்ணமி தான் என்று சொல்லிவிட்டார். இன்று மட்டும் சாயங்காலம் நிலவு வரவில்லை என்றால் நீங்கள் இந்த நிலத்தில் இருக்க முடியாது அப்படின்னு சொல்றப்பதான் அவர் அந்த யோக நிலையானது கலைந்தது. என்ன சொன்னோன்னு தெரியலையே, அம்பிகையே எல்லாம் உன்னுடைய பொறுப்பு என்று சொல்லி அந்தாதியை பாட ஆரம்பிக்கின்றார். தந்தாத்தினா என்ன அப்படின்னு பார்த்தா ஒரு சரணத்தின் முடிவும் அடுத்த சரணத்தின் ஆரம்பமும் ஒன்றாக இருக்கும். அதாவது இப்போ நாலு வரி இருக்கு அப்படின்னு சொன்னா நான்காவது வரியில என்ன வார்த்தை முடியறதோ அந்த முடிஞ்ச வார்த்தையை வச்சு அடுத்த நான்கு வரியின் முதல் வார்த்தையானது இருக்கும். அதுதான் அந்தாதி. அந்தமும் ஆதியும் அப்படின்னு சொல்றதுதான் அந்தாதி. இப்போ இவர் என்ன பண்றார், அபிராமி அந்தாதி என்று சொல்லக்கூடியதை எழுத ஆரம்பிக்கின்றார். உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் என்று அற்புதமாக இந்த அபிராமி அந்தாதியை பாடிண்டே வரார். இரவு நேரம் வந்தாச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்துல இவருடைய கழுத்தை எடுத்துடுவா, அங்க நிலவு வரவில்லை அப்படிங்கிறப்போ கதறி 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 உருகி பாடுகின்றார். அம்பிகை இடத்தில் பிரார்த்தனை பண்ணி எழுபத்தி ஒன்பதாவது பாடல் வரும் பொழுது அம்பாள் என்ன பண்ணினா அப்படின்னு பார்த்தா தன் காதில் இருந்த தாட்டங்கத்தை எடுத்து அப்படி வீசினாளாம்.
வானத்துல கார் இருண்டு இருக்கக்கூடிய அந்த வானத்துல ஜாஜ்வல்யமாக நிலவு போல அந்த தாட்டங்கமானது ஜொலிச்சது. அப்போ அபிராம பட்டருக்காக தன் தோடாலேயே பௌர்ணமியை உருவாக்கினாள் அபிராமி என்று சொன்னால் மிகையாகாது. ராஜா சர்ஃபோஜியும் தன்னுடைய தவறை உணர்ந்து அதன் பிறகு பட்டர் என்ற பெயரையும் அவருக்கு பட்டமாக தருகின்றார். அபிராம பட்டர் என்று அதன் பிறகு அவர் அழைக்கப்பட்டார். இப்படி அபிராம பட்டருக்கு மட்டுமல்ல, அங்கு வரும் அனைத்து பக்தர்களுக்கும் பேரருளை வாரி வாரி கொடுக்கக்கூடிய மகோன்னதமான அபிராமியின் பதத்தை நாம் சரணடைவோம். அவள் நமக்கு எல்லா அருளையும் வழங்குவாள்.